அன்பு உறவுகளே, புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க ஏஎம் ஹவுஸ்க்கு வாருங்கள். ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்கோம். அது பட்ஜெட் பார்த்தா முப்பது லட்சம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பால்பண்ணை எஸ்ஐடி காலேஜ் உள்ளே வந்தோம்னா உள்ளரியமங்கலம் சர்க்கார் பாளையம்னு சொல்லுவாங்க, சர்க்கார் பாளையம், அங்கே இருக்குது இந்த வீடு. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வீடு வந்து சொந்தமாக மணலில் கட்டின வீடு. வீடு கட்டி எட்டு வருஷம்தான் ஆகுது. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம், ரெண்டு பெட்ரூமு கொண்ட வீடு, முப்பது லட்சம். சூப்பராக இருக்கும். அருமையான ஏரியா, நல்லா இருக்குது வீடு. இந்த வீடை மட்டும் வாங்கி அழகாக ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணால் போதும். சூப்பரான வீடு. இந்த பட்ஜெட்டுக்கு வாங்க முடியாது. முப்பது லட்சம். ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல ஆயிரம் சதுர வீடு கட்டியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் பில்லர் போட்டு முறையாக வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க நண்பர்களே. ரெண்டு பெட்ரூமு, மூணு பாத்ரூம் இருக்குது, போர் இருக்குது, காவேரி வாட்டர் இருக்குது. இதோட பட்ஜெட் பார்த்தா முப்பது லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. கொடுக்கும்போது இதெல்லாம் ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணி தான் கொடுப்பாங்க, இப்படி தர மாட்டாங்க. நல்லா ஒர்க் பண்ணி நல்லா சூப்பராக பெயிண்ட் அடிச்சு. உண்மையிலே திருச்சி கேகே நகரில் இந்த பட்ஜெட்டுக்கு வீடு வாங்க முடியாது. அது முப்பது லட்சத்துக்கு சூப்பரான வீடு. அது சொந்தமாக மணலில் கட்டின வீடு, ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு, அது வாஸ்து பார்த்து கட்டின வீடு, அது தெற்கு பார்த்த வீடு நண்பர்களே. மூணு பாத்ரூம் இருக்குது. நல்லா கார் நிறுத்த தான் இடம் வந்து ரோட்டுக்கு முன்னாடி வச்சுருக்காங்க. இது கார் நிப்பாட்ட முடியாது, வேறு பைக்கு வண்டி நிப்பாட்டலாம். நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா கபோர்டை வந்து அடிச்சு வச்சுருக்காங்க. நல்லா கிச்சனு சூப்பராக வச்சுருக்காங்க. வீடு கட்டினப்ப பிறகு தான் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க நினைக்கிறேன். நல்ல இடத்துல கபோர்டு வச்சுருக்காங்க. எந்த ஒரு உடசலோ கிரிசலோ எதுவும் கிடையாது வீட்டில். வீடு கட்டி எட்டு வருஷம் ஆனாலும் இப்போ கட்டின மாதிரி இருக்குது இந்த வீடு. நல்லா அழகான முறையில் சூப்பராக இருக்குது. இந்த ஏரியாவில் நல்லா மணல் கிடைக்கிறதுனால இவங்க அழகான மணலில் கட்டியிருக்காங்க இந்த வீடு. இன்னொரு வீடு மேலே கட்டுற அளவுக்கு பில்லரு போட்டு அமைச்சிருக்காங்க. இந்த வீடு கொடுக்கும்போது எல்லாம் ஃபுல்லாக பெயிண்டிங் அடித்து காம்பவுண்டு சுவர், ரெடிமேடு சுவர்லாம் முன்னாடிலாம் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த முப்பது லட்சம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த பட்ஜெட்லேயே இந்த ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா அன்பு மக்கள் வாழக்கூடிய மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. திருச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா அதுவும் எஸ்ஐடி காலேஜ்லேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தால் அந்த வீட்டுக்கு வந்துடலாம். சூப்பரான வீடு. இந்த மாதிரி வீடை வாங்க மிஸ் பண்ணாதீங்க நண்பர்களே. லோ பட்ஜெட்டில் அழகான வீடு அமைஞ்சிருக்கு.